தென்னிந்திய நடிகைகள் பலரும் திரைப்படங்கள் மற்றும் விளம்பரங்களில் நடிப்பதன் மூலமாக பெரிய அளவில் பணம் சம்பாதித்து வருகிறார்கள். அந்த வகையில் 2025ஆம் வருடம் அதிக சம்பளம் வாங்கும் டாப் 6 தென்னிந்திய நடிகைகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக saipallavi. சாய் பல்லவியின் மார்க்கெட் சமீப காலமாகவே கணிசமாக உயர்ந்து வருகிறது. தன்னுடைய இயல்பான நடிப்பு மற்றும் அபாரமான நடன திறமையால் பல ரசிகர்களை கவர்ந்துள்ளார். 5 கோடி வரை சம்பளம் வாங்கி வந்த அவர் நிதேஷ் திவாரி இயக்கும் பாலிவுட் படமான ராமாயணத்திற்காக 18 முதல் 20 கோடி சம்பளம் வாங்கியுள்ளார். இதன் மூலம் தெற்கில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக மாறியிருக்கிறார். அடுத்ததாக nayanthara. லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படும் இவர் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ளார். தமிழ் மட்டுமின்றி பிற மொழிகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார். பாலிவுட்டில் அறிமுகமான jawan படத்திற்காக 10 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது. மேலும் அவருடைய திருமண ஆவணப்படத்தின் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு விற்றதன் மூலமாக 25 கோடி சம்பாதித்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக தெலுங்கு திரையுலகில் கொடிகட்டி பறந்து வரும் rashmika மந்தனா நேஷனல் கிரஷ் என்று அழைக்கப்படுகிறார். இவர் அனிமல், pushpa 2 மற்றும் சாவா ஆகிய படங்களை தொடர் வெற்றிகளை பெற்றுள்ளார். pushpa 2 படத்திற்காக 10 கோடியும் சாவா படத்திற்காக 4 கோடியும் சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. சல்மான்கான் நடித்து வரும் சிக்கந்தர் படத்தில் நடித்ததற்காக அவர் 13 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக trisha. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக நீண்ட காலமாக நடித்து வருபவர் தான் trisha. தற்போது மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடித்திருக்கிறார். trisha ஒரு படத்திற்கு 10 முதல் 12 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் நடித்திருக்கும் அடுத்த படமான விஸ்வம்பராவுக்கு 12 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக samantha ஒரு படத்திற்கு 3 முதல் 8 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. அவர் நடித்த ஸ்பை த்ரில்லர் படமான சிட்டாடல் படத்திற்காக 10 கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டது. அவருடைய திரை வாழ்க்கையில் அவர் வாங்கிய அதிகபட்ச தொகை இதுவாகும். அடுத்தது poojahegde. வளர்ந்து வரும் இளம் நடிகைகளில் ஒருவராக இவர் இருக்கிறார். அவர் ஒரு படத்திற்கு சம்பளமாக 2.5 முதல் 7 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவராக poojahegde திகழ்ந்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.